இல்லைன்னா ஐஃபோன். ரெண்டு விஷயம், ரெண்டு ஓஎஸ் வந்து இருக்குது. ஒன்று ஐஃபோனில் வந்து ஐஓஎஸ் இருக்குது, மற்றது ஆண்ட்ராய்டு. அது பேசிக்காக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டையுமே ரெண்டுலையுமே எது சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எது யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, எது நீங்கள் பழகிட்டு இருக்கீங்க. ஆண்ட்ராய்ட் தான் ஒருத்தருக்கு யூசர் இருக்குமென்னு சொன்னால் அந்த ஆண்ட்ராய்ட் சைடாக போங்க. இல்லை உங்களுக்கு ஐஃபோன் யூஸ் பண்ணி பழக்கம் இருந்துச்சுன்னா ஐஃபோன் பக்கமாக போங்க. அடுத்ததாக சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நோட் பண்ணி வைங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். பேட்டரி லைஃப், ஸ்டோரேஜ், ரேம், அப்புறம் டிஸ்பிளே சைஸ், இந்தமாரி முக்கியமான விஷயம் வந்து தேவை. ஸோ லிஸ்ட் பண்ணி வைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விளக்குறேன். ஓகே, இப்போ நீங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுட்டு என்ன மொபைல் எடுக்க போகிறீங்கன்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா டிரெக்டாக சொப்பு போய் வேண்டிடாதீங்க. அடுத்து சொல்லப்படுற விஷயம், முக்கியமான விஷயத்தை வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறமா போவோம். நீங்கள் ஒரு மொபைல் ஒன்றை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மொபைலோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ரிவ்யூ, நெகட்டிவ் ரிவ்யூ எப்படி இருக்குது, பாசிட்டிவ் ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்லி யூடியூப் சேனல், அதாவது பாப்புலரான யூடியூப் சேனல்லையே பார்க்கலாம். இல்லைன்னா டெக் ப்ளாக் அந்த மாதிரி வெப்சைட்டில் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். உங்களுடைய அந்த என்ன மாடல் நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க அதை நீங்கள் கொடுத்து அதோட ரிவ்யூ ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் ஆகுது. ஒரு புதுசாக ரிலீஸ் ஆகிட்டா ஒரு ஒன் மந்த் இல்லைண்டா டூ மந்த் கழித்து தான் நீங்கள் எடுக்கணும். உடனே போய் எடுத்துடாதீங்க. ஏன்டா இப்போ வர மொபைல் எல்லாமே நிறைய இஷ்யூஸோடு தான் வருது. ஸோ அந்த ரிவ்யூ பார்த்துட்டு எடுக்கிறது வந்து உங்களுக்கு நல்லா. ஓகே, நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கிற மொபைலை வந்து இப்போ வேறு மொபைலில் மொபைலோட வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அந்த வெப்சைட் வந்து நான் இதில் லிங்கில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுற கீழே இந்த மாதிரி வெப்சைட்டில் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன விஷயங்கள் ரேம் ரேம் வந்து ப்ரொசஸர், கேமரா அண்ட் ஸ்டோரேஜோடைய டைப், பர்ஃபார்மன்ஸு அதெல்லாமே அதெல்லாம் செக் பண்ணலாம். ஸ்பீடெல்லாம் இதில் இருக்கும். நிறைய பேர் வந்து மொபைலுடைய வெயிட் பார்ப்பாங்க, இல்லைன்னா மொபைலில் சைஸ் பார்ப்பாங்க. சில ஆட்களுக்கு பெரிய ஃபோனாக இருந்தால் பிடிக்கும், சில ஆட்களுக்கு கைக்குள்ள அடக்கமாக சின்ன ஃபோனாக இருந்தால் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் சைஸ் எல்லாம் இதில் பார்த்துக்கலாம், வெயிட் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த இந்த இப்படியான சைட்டில் வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, இப்போ பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து ப்ராசஸர். அதாவது மொபைல் என்ற மூளைன்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராசஸர் வந்து எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குதோ அது அந்த அளவுக்கு மொபைலும் ஸ்பீடாக இருக்கும். இது வந்து ஜிகாஹெர்ட்ஸ் ஸ்பீடில் வந்து கிளாக் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க ப்ராசஸரோட ஸ்பீடு. இது வந்து அந்த நான் செக் பண்ண சொன்னேனே அந்த வெப்சைட்லேயே இதை செக் பண்ணி கொள்ளலாம். இதோட ஸ்பீடும் அதிலே போட்டிருக்கும். மற்றது ஏன் நாங்கள் இப்போ ப்ராசஸர் பார்க்குறோம்னு சொன்னோம்.